Hello friends, welcome back Speednews channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினேழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமான செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் அற்புதமான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை ஜூலை மாதம் இருக்குல்ல, அந்த மாதத்துடைய முதல் நாளுங்க. நாளைய முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நாளை முதல் நாள் இந்த பொருட்களை வாங்கினீங்கன்னா மாதம் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டமானது வாழ்க்கையில் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கும் போது அந்த மாதம் இந்த மாதிரி சில விஷயங்கள் செய்யணும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதற்கேற்ப ஜூலையில் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்களை இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் சொல்கிறத தெரிஞ்சு நீங்கள் வாங்கும்போது இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு பேர் அதிர்ஷ்டமாக இருக்கும். லைஃப்பில் நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு நிறைய நல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. அதே போல் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, நாளை நாள் செவ்வாய்க்கிழமை ஆனி உத்தரமானது வருது. நாளைய ஆனி உத்தர நட்சத்திரம் ஆனி திருமஞ்சனை என்பது சிவன் கோவில்களில் சிறப்பாக நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் சஷ்டியும் இருக்குது. நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி சிறப்புகள் இருக்கிறதுனால இதுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பொருட்களை வாங்கிறதுக்கு அதிர்ஷ்டத்தை சேர்க்கும். அதாவது இந்த திதி இந்த திருமஞ்சனமே நாம் இந்த பொருட்களை வாங்கிறதுக்கு அதிர்ஷ்டம் சேர்க்கும். ஸோ அதிர்ஷ்டம் சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்ன வாங்கணும், அதை வாங்கி எப்படி யூஸ் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் ஆனி திருமஞ்சனத்தில் எப்படி திருமஞ்சன அபிஷேகம் பண்ணுவதில் என்ன ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனி திருமஞ்சனத்துடைய முழு சிறப்பை தெரிஞ்சு கொள்ளலாம். ஆனி திருமஞ்சனத்தில் என்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு கண்டிப்பாக அதை பண்ணி பயன்பெறலாம். ஸோ கண்டிப்பாக அதை வந்து பாருங்கள். இப்போ ஜூலையுடைய முதல் நாள் நாளை நாள் வாங்க வேண்டிய அந்த பொருட்கள் பற்றிய தாள்களை பார்க்கலாம். இது இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். நாளை ஒரு நாள் நீங்கள் இதை செய்தீங்கன்னா அடுத்து இந்த ஜூலையில் வந்து எல்லா நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். சரி வாங்க, என்னதான் அப்படி வாங்கணுங்கிறத பார்க்கலாம்.
ஆக்சுவலி ஒரு மாதத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அடுத்து வரக்கூடிய மாதத்தில் மறைந்து நன்மைகள் உண்டாகவோ மகிழ்ச்சிகள் அதிகரிக்கவோ பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நாம் மேற்கொள்ளணும். அந்த வகையில் சூட்சுமமான பரிகாரமாக திகழ்வது மாத தொடக்கத்தில் வாங்க வேண்டிய பொருட்கள் தான். அப்படிப்பட்ட பொருட்களை மாதத்தின் முதல் நாளான நாளை நாள் நாம் வாங்கினோம் என்றால் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறைவும் இருக்காது. அதன் அடிப்படையில் ஜூலை மாதத்தின் முதல் நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி இந்த ஆன்மீக வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஆன்மீக வீடியோவில் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் என்பது இருக்கும். நம்மளுடைய ஜாதக ரீதியாகவும் அந்த பலன்கள் வந்து மாறுபடும். இருப்பினும் பொதுவான பலன்கள் என்று சில பலன்கள் இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நாம் தெய்வீக ஆற்றல் மிகுந்த பொருட்களை நம்மளுடைய வீட்டிற்கு வாங்கி வருவதன் மூலம் ஏதேனும் அசுப பலன்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவ மாறி சுப பலன்களாக மாறும். அதன் அடிப்படையில் ஜூலை மாதத்தில் நாளை நாள் நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கி வைக்கிறதுனால தெய்வீக ஆற்றல் வந்து வீட்டில் வீசும். அதனால் கிரக ரீதியாக ஏதாவது பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருந்தால் கூட அந்த பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாமல் அது நீங்கி நன்மை ஏற்படும். ஸோ பாதிப்பு நீங்கி நன்மை ஏற்பட ஜூன் ஜூலையில் நாளை நாள் வாங்க வேண்டிய முக்கிய பொருட்கள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்கி கண்டிப்பாக வந்து உங்களோட லைஃப்பில் பாசிட்டிவிட்டியை உருவாக்கிக்குங்க. சரி வாங்க, என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான சுபகாரியங்களில் ஈடுபடுவோம். அந்த சுபகாரியங்களில் ஈடுபடும் போது ஏதேனும் தடைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தடைகள் நீங்கள் ஜூலை மாதத்தில் தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க, சுபகாரியங்கள் விரைவில் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நாளை முதல் நாள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் என்னன்னா மஞ்சள் குங்குமம் தான். மஞ்சள் பத்து ரூபாய்க்கு குங்குமம் பத்து ரூபாய்க்கு வாங்கி வந்து உங்கள் வீட்டு பூஜையில் வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி மஞ்சளையும் குங்குமையும் வாங்கி வைத்து நீங்கள் வீட்டு பூஜையில் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சுபகாரியங்களில் ஈடுபடுவதில் எந்த ஒரு தடையும் இருக்காது. சுபகாரியங்களில் ஏதேனும் தடைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த தடைகள் அகல சுபகாரியங்கள் விரைவில் நடைபெற இந்த மாதிரியான பொருட்கள் வாங்கணும் என்பது குறிப்பிடப்படுது. வாங்கின பொருளை பூஜையில் வைத்து பூஜை செய்ததுக்கு பின்னாடி அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் குங்குமம் வாங்குங்க. சுபகாரியங்கள் விரைவில் உங்களுக்கு நடைபெறும். நெக்ஸ்ட்டு இதோடு சேர்த்து செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறவங்க நாளை நாள் நீங்கள் வாங்க வேண்டிய அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதுளங்க.
மாதுளைனா என்ன, பழமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. அந்த பழத்தை வாங்கி வந்து அதனுடைய முத்துக்களை தனியாக எடுத்து அதில் லேசாக தேனை ஊற்றி அதை மகாலட்சுமி இல்லைனா வராகி அம்மனுக்கு நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ செழிப்பு உங்களுக்கு உயரும். ஸோ செல்வ செழிப்பு உயர்வதற்கு உங்களுக்கு மாதம் முழுக்க பண ரீதியாக எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க மாதுளை பழத்தை வாங்குங்க. கால் கிலோ, அரை கிலோ, ஒரு கிலோ இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப மாதுளை பழத்தை வாங்கி அதில் ஒரு மாதுளை பழத்தை எடுத்து நல்லா உரித்து அதில் இருக்கக்கூடிய முத்துக்களை மட்டும் ஒரு கிண்ணத்தில் போட்டு அதில் தேன் ஊற்றி அதை நல்லா பிசைஞ்சு அதை அம்மனுக்கு வந்து படைங்க. வராகி அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா செல்வ செழிப்பை இந்த மாதத்துக்கு உங்களுக்கு உயரும். இதே போல் ஏதாவது ஒரு இனிப்பை வந்து வாங்கி வரணும். இனிப்பு வந்து லட்டு, மைசூர் பாக்கு இந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஏதாவது ஒரு இனிப்பை வாங்கி வந்தீங்கன்னாவே செல்வ செழிப்பு உங்களுக்கு உயரும். மாதுளை பழம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இனிப்பு வகைகள் கூட வாங்கி செல்வ செழிப்பை உயர்த்தி கொள்ளலாம். அதுக்கப்புறம் அடுத்ததாக நாளை நாள் வாங்க வேண்டியது என்னென்னா சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள். சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய கல்லுப்பு, தூளுப்பு இந்த மாதிரி உப்பு வகைகள், பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் சரி அதை நாளை நாள் வாங்கலாம். அதை வாங்கி நீங்கள் வீட்டு பூஜையில் வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணாலும் செல்வ செழிப்பு உங்களுக்கு உயரும். லட்டு, ஜிலேபி போன்ற இனிப்பு வகைகள் வாங்கினாலும் சரி வீட்டு பூஜையில் அதை வைத்து வழிபட்டு ஜூலை மாதம் முழுவதும் இனிப்பான செய்திகள் நம்மளை வந்து சேரும் என்பது கூறப்படுது. ஸோ இந்த மாதிரி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொருட்கள் எதை எதை வாங்கினா என்ன மாதிரியான செல்வ செழிப்பு உண்டாகுங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட லைஃப்பில் என்ன செல்வ செழிப்பு வேணுமோ அதற்கேற்ப நான் சொன்ன பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. அதே போல் நம்ம நம்மளுடைய வீட்டு உபயோகத்திற்காக சிறிதளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் அரிசி வந்து வாங்க வேண்டும். அது எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்லை, சிறிதளவு மட்டும் நாம் வாங்கி வந்து வீட்டில் வந்து வைக்கணும். நம்மளுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வாங்கி வைக்கிறதுனால தானிய தானியத்திற்கு எந்தவித குறையும் வராது. அதாவது தான தானியத்திற்கு எந்தவித குறையும் வராது. ஸோ லக்ஷ்மியுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். ஸோ ஜூலை மாதத்தில் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை நாளை நாள் பிறக்குது. அதனால் சூரிய பகவானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்யணும். இதனால் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களை வந்து சேரும். ஸோ செவ்வாய் பகவானுக்குரிய தானியமாக விளங்கக்கூடியதை கண்டிப்பாக வாங்கி வைத்து சிறப்பான பலனை உங்களுக்கு கிடைக்க செய்யும். இப்போ நான் மேல் சொன்ன குறிப்பிட்ட பொருட்கள் ஏதாவது ஒன்றையோ அல்லது அனைத்தையுமே ஜூலை மாதத்தின் முதல் நாள் நாளை நாள் வாங்கி வைத்து வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து செய்யுங்க.
நீங்கள் அப்படி செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளுமே உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளை தானாக தேடி வர செய்யும். ஜூலை மாதம் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதமாக மாறும். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் முதல் நாள் வாங்க வேண்டிய இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப எல்லாமே வாங்கி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் நெக்ஸ்ட்டு போடக்கூடிய மற்ற அப்டேட்டான வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.